Hi viewers, welcome to ShadowFrame. இந்த உலகத்துல சில சக்திகள் அழிக்க உருவாக்கப்படல, மனிதன் தவறு செய்யும் போது தண்டிக்க உருவானவை. நம்பிக்கை இல்லாத ஒருவன் தெய்வ சக்தியா மாறினா என்ன நடக்கும்? அதுதான் Jatadhara 2025. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் எப்படி மாட்டு வண்டியில மணல் அள்ளிட்டு இருந்தோமோ அதே மாதிரி மாட்டு வண்டியில தங்கத்தை அள்ளிட்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு செழிப்பா இருந்த ஒரு காலகட்டம். எந்த அளவுக்கு தங்கம் அழகோ அதே அளவுக்கு ஆபத்தும் கூட. தங்களோட தங்கத்தை எப்படி பாதுகாக்கன்னு தெரியாம மண்ணை தோண்டி புதைக்கி வைக்காங்க. அதையும் திருடர்கள் கண்டுபிடிச்சு தோண்டி எடுத்துறாங்க. இவங்களை என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இதுக்கு மாந்திரிகம் தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி தங்கத்தை எல்லாம் ஒரு இடத்துல புதைச்சி வச்சு ஒரு 5 பொண்ணுங்களை பலி கொடுத்து அந்த தங்கத்துக்கு காவலா ஒரு பிசாசை எழுப்பி விடுறாங்க. அப்படியே கட் பண்ணி பிரசன்ட்டுக்கு வந்தா பேய் ஆத்மா மேலாம் நம்பிக்கை இல்லாத நம்ம ஹீரோ பேய் இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறத ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோயினையும் லவ் பண்ணிட்டு இருக்கான். அந்த இடத்துல பறக்கிற மாதிரியும் ஒரு அம்மா ஒரு பையனை கொல்ற மாதிரி ஒரு கனவு அவனுக்கு அடிக்கடி வருது. அடுத்த நாள் ஒரு ஊர்ல பேய் இருக்குன்னு நிரூபிக்க போன ஒரு ரிப்போர்ட்டர்ஸ் இறந்த நியூஸை பார்த்த நம்ம ஹீரோ அவன் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு அந்த கிராமத்துக்கு போறான். அந்த கிராமத்துல தான் தங்கமும் பிசாசும் இருக்கு. ஹீரோ கிராமத்துக்குள்ள போற டைம்ல அங்க ஒரு கும்பல் தங்கத்தை எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க ஹீரோவோட அப்பா அம்மாவுக்கு அடிபட்டுன்னு சொல்லி ஹீரோயின் போன் பண்ண நம்ம ஹீரோவும் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்த நம்ம ஹீரோ அம்மாவை பார்த்து ரொம்ப கவலைப்படுறான். அந்த நேரம் ஹீரோவோட ஃப்ரெண்டு ஹீரோக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி பார்க்க சொல்றான். நம்ம ஹீரோ போனப்ப தங்க எடுக்க முயற்சி பண்ண எல்லாரும் இப்ப இறந்துட்டு தான் சொல்லி நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதை பார்த்தா ஹீரோயின் நல்ல வேளை நீ அங்கிருந்து வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்க வந்த ஹீரோவோட அப்பா அதை கேட்டுட்டு அவர் ஒரு அடி அடிக்க போறாரு. அப்போ அங்க தீயில எரிஞ்சிட்டு இருக்க ஒரு போட்டோ பார்த்துட்டு இவங்க தான் என் கனவுல அடிக்கடி வர்றாங்க, இவங்க யாரு அப்படின்னு கேட்க அவங்க தான் அவங்க அப்பா அம்மா, நான் உன்னோட பெரியப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பிளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஹீரோவோட அம்மா தேவி கன்சீவ் ஆயிருப்பாங்க. அந்த நேரம் தேவியோட அண்ணி ஒரு சாமியாரை போய் பார்க்க அதுக்கு அந்த சாமியார் உனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை, ஆனா உங்க வீட்டுல நிறைய தங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி, ஆனா இருக்கிற இடம் எனக்கு தெரியாது, அதை கண்டுபிடிக்க ஒரு நிறமாச கர்ப்பிணி தேவை அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே தேவியோட அண்ணனும் அண்ணியும் குழந்தை நல்லா இருக்கிறதுக்காக ஒரு பூஜைக்கு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பூஜைக்கு கூட்டு போய் புதையலையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நேரம் தேவிக்கு வலி வந்துருது. உடனே வெளியே இருந்த ஒருத்தவங்களை கூப்பிட்டு பிரசவம் பாக்குறாங்க. அந்த நேரம் அண்ணங்காரன் ஒரு ஆடை பிசாசுக்கு பலி கொடுக்குறான். பிசாசும் அதை குடிச்சிட்டு பத்தலை அப்படிங்குது. அப்புறம் ஒரு மாட்டை பலி கொடுக்குறான். அதோட ரத்தமும் குடிச்சிட்டு பத்தலங்கு. உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு மந்திரவாதி கேட்க தேவியோட குழந்தை வேணும்னு பிசாசு சொல்ல அண்ணங்காரனு குழந்தை கொடுன்னு கேட்க அவனை அடிச்சு போட்டு குழந்தைய தூக்கிட்டு போயிடுறாரு. பிசாசோட பழியை தீர்க்க வேற வழி இல்லாம மந்திரவாதி தேவியோட அண்ணன் அண்ணி ரெண்டு பேரையும் பலி கொடுத்துட்டு தன்னைத்தானே வெட்டி பிசாசுக்கு பலி கொடுத்துட்றான். அப்பத்துல இருந்து ஊர்ல எல்லாரையும் கொல்ல ஆரம்பிச்சுட்டா. இருந்தாலும் அவளுக்கு கிடைக்காத ஒன்ன எப்படியாவது கொலை பண்ணணும்னு உன்னோட அம்மா வச்சே உன்னை கொல்ல பார்த்துச்சு, அதான் உனக்கு அடிக்கடி கனவுல வந்த விஷயம், அவங்களால உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி உன்னை என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, அதனால தயவு செய்து அந்த கிராமத்துக்கு போகாதன்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இவ்வளத்தையும் கேட்ட நம்மளால சும்மா இல்லாம அவனோட அப்பா அம்மா இறந்த இடத்துக்கு போறான். அவனோட அப்பா அம்மா இறந்த இடத்துக்கு போகும்போது அவனோட அம்மா அப்பாவும் அவன் உணர்றான். அதுக்கப்புறம் ஒரு சாமியார் நீ அந்த பிசாசை அழிக்கிற வரைக்கும் அது உன்னை விடாது, அதனால 8 வகையான லிங்கத்தை வச்சு அஷ்டலிங்க பூஜை பண்ணி சிவனோட அருளால அதை அழிக்க முடியும்னு சொல்ல நம்ம ஹீரோவும் அந்த இடத்துக்கு வந்து 8 லிங்கங்களையும் வச்சுட்டு இருக்கும்போதே அந்த பிசாசு வந்து அவனை கண்ட்ரோல் பண்ணி கொல்ல முயற்சி பண்ணுது. அவனோட அம்மாவும் அப்பாவும் வந்து அவனை காப்பாத்துறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த 8 லிங்கத்தையும் அதோட இடத்துல வச்சிருந்தான். பிசாசும் அவனை விடாம அவனை அவனை வச்சு அவனை கொலை பண்ணிடுது. கொலை பண்ணியாச்சு, ரத்தத்தை குடிப்போம் அப்படின்னு பார்த்தா ரத்தம் வரமாட்டேங்குது. என்னன்னு பார்த்தா அவனோட ரத்தம் மட்டும் 8 லிங்கத்துக்கும் சக்தி வந்து சிவபெருமானோட சக்தி நம்ம ஹீரோவுக்கு வந்து அதை வச்சு நம்ம ஹீரோ அந்த பிசாசை அழிச்சிடுறான்.